அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறார். அவர் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, அதிமுகவில் எந்த பிளவுமே கிடையாது, தனக்கான ஆதரவு நீடிப்பதில் எந்த மாற்றமும் கிடையாது, தேர்தல் நெருங்குற சமயத்துல இரட்டை இலை சின்னத்தை முடக்கினா கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தரப்பு வாதத்தை வச்சுக்கார். இந்த வாதம் எதனால வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்ல. அதிமுக தொடர்பான அந்த பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்பான வழக்கை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. இந்த இடைக்கால தடையை எதிர்த்து மேல்முறையீடும் பண்ணியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, KC Palaniswami, Pugazhendhi, Ramkumar Adithan, MG Ramachandran, மதுரையை சேர்ந்த காந்தி, அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவருடைய மூத்த மகன் ஓபி ரவீந்திரநாத், இவங்க எல்லாருமே வழக்குல சம்பந்தப்பட்டவங்க. ஏற்கனவே இடைக்கால தடை விதிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 27ஆம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் உங்களுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 27ஆம் தேதி விசாரணை வந்தது. அதுக்கடுத்து 6ஆம் தேதி அந்த விசாரணைக்கு மாறிச்சு. அந்த 6ஆம் தேதி விசாரணையில தேர்தல் ஆணையம் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யூகத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை தொடர்ந்திருக்காரு, அவருடைய மனுவை நீங்க தள்ளுபடி செய்யணும், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை நாங்கள் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ 6ஆம் தேதி விசாரணை நடந்தது. அதுக்கடுத்து 7ஆம் தேதியும் விசாரணை நடந்தது. இந்த விசாரணையினுடைய இறுதி தீர்ப்பு வருகிற 12ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் வழங்க போறாங்க. அந்த தீர்ப்புல இடைக்கால தடை நீடிக்குமா இல்லை இடைக்கால தடை நீங்குமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த விசாரணையில எடப்பாடி பழனிசாமி என்ன வாதத்தை வச்சுக்காரு அப்படின்னா, கட்சியில எந்த விதமான பிளவுமே கிடையாதுங்க, கட்சி நல்லா ஆரோக்கியமா இருக்குது, அதற்கடுத்து பாத்தீங்கன்னா தனக்கான ஆதரவு நீடிப்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, தொடர்ந்து எனக்கு ஆதரவு இருக்குது, தேர்தல் நெருங்குற சமயத்துல நீங்க இரட்டை இலை சின்னத்தை முடங்கிட்டோம், சின்னம் முடங்கிருச்சு அப்படின்னா கட்சிக்கு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சிருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத்தும் அவரோட தரப்புடைய வாதத்தை வச்சிருக்கிறாங்க. பெரும்பான்மை தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க, அதிமுகவுடைய தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க, அதனால இந்த தடையை நீக்கணும், அந்த அதிமுக பொதுச் செயலாளர் வழக்க தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த இடைக்கால தடையை நீ நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாதத்தையும் எடுத்து வச்சாங்க. 12ஆம் தேதி வரக்கூடிய தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
ஏற்கனவே சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்குல இதே சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றமே போனது. அதன் அடிப்படையில தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த அதிமுக பொதுச்செயலாளர் வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்னு ஒரு தடையை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 12ஆம் தேதி தீர்ப்பு எப்படி இருக்கும் ஒரு யூகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது அப்படின்னு வரலாம். ஏன்னா ஏற்கனவே இதே சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்குலையும் இதே மாதிரியான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிறதுனால நம்ம வந்து நான் இதை சொல்றேன். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்னு வரலாம். அடுத்து இரட்டை இலை சம்பந்தமான அந்த விசாரணையை தேர்தல் ஆணையம் தொடங்கலாம் அப்படின்னு வரலாம். இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய கையில தான் இருக்குது. இந்த சின்னத்தை யாருக்கு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறத தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவு. இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து அதிமுகவுக்கு கொடுக்க கூடாது, தடை விதிக்கணும்னு சொல்லி தான் இவர் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தியை வழக்கை வந்து தொடுத்தாரு. இப்ப பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு தடை விதிச்சதுனால இந்த இரட்டை இலை சின்னத்தையும் வந்து விசாரிக்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்கு வேறு, பொதுச் செயலாளர் வழக்குங்கிறது வேறு. பொதுச் செயலாளர் வழக்குங்கிறது உட்கட்சி பிரச்சனை. இது இரட்டை இலை சின்னங்கிறது இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கையில இருக்குது. எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில 12ஆம் தேதி வரக்கூடிய தீர்ப்பு வந்து தொண்டர்களுக்கான ஒரு தீர்ப்பா அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் வரும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கை ஓங்கும் நிலை ஏற்படும். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை கேட்ட பின்னரே இது விசாரணையை தொடர்ந்து நீங்க வந்து தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும்னு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர, ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கிட்டு நீங்க வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல கிடையாது. ஆக இந்த 12ஆம் தேதியோட தீர்ப்பு நியாயமான ஒரு தீர்ப்பா வரும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.